ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் பாவம் உட்காந்துருக்கீங்க. எங்கள் அம்மானாலே உட்கார முடியல, பக்கத்தில் உட்காந்து அது சிரிச்சுக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சுகேஷ் சாருக்கும் ராஜா சாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம இங்கே இல்லை. அடுத்து வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு தான். ஏன்னா எங்கள் அம்மா எப்படிப்பட்டால்னா, இந்த களவாணி படத்தில் பார்த்துருப்பீங்க, விமல் இருப்பான் பாருங்க, விமலோட அம்மா இருப்பாங்க, அந்த அந்த மாதிரி தான்.
திரு ராஜசேகரன் அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஏய் வாமா. இல்லை ஏன் இப்படி சொன்னேன்னா, அடிக்கடி ரிலேட்டிவ்லாம் வீட்டுக்கு வருவாங்க. வந்து உங்கள் மையன் எதுலேயுமே, ஏன்னா டென்த்துலேயும் ஒஸ்ட்டு, டுவெல்த்துலேயும் ஒஸ்ட்டு, காலேஜ்லேயும் ஒஸ்ட்டு, இதை வச்சு அவனால் எப்படி அவனை இது பண்ணுவீங்கன்னு கேட்குறப்ப, அதெல்லாம் ஆடி போய் ஆவணி வந்தால் என் மகன் டாப்பாக வந்துடுவான்னு சொல்லிடுறான். ஆனால் பல ஆவணி தாண்டிடுச்சு, இப்போ தான் அவன் டாப்பில் வந்திருக்கோம். அதனால தான். ரெண்டாவது எங்கள் அப்பா. எங்கள் அப்பா எப்படின்னா, ஒரு கட்டத்தில் எங்கள் அம்மா என்ன சொல்லிடுச்சு, நீங்கள் எலக்ட்ரீஷியன் வேலை தானே பார்க்குறீங்க, உங்கள் மயனை கூட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்போ எங்கள் அப்பா சொன்னார், அதெல்லாம் இல்லடி, என் மகன் வேலை பார்த்தா ஏசியில் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே அவர் வந்து இறந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா மாமா வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ஏன்னா எங்கள் மாமாவுக்கும் சுரேஷ் அகாடமிக்கும் பெரிய பாண்ட் இருக்குது. அவர் இங்கே ஒன் இயரில் ரயில்வேல லோக்கோ பைலட்டில் வந்து இப்போ லோக்கோ பைலட்டாக இருக்கார் ரயில்வேல. அவர் வெறும் ஒன் இயர் தான் படித்தார். அவருக்கு இங்கே சுரேஷ் அகாடமியில் நிறையா பேர்த்த தெரியும். அவர் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவார், டேய் நீ சுகேஷ் சார்கிட்ட பேசுகிறா, சுகேஷ் சார்கிட்ட பேசுகிறா அப்படின்வாரு. நான் அப்போ வந்து இன்ஸ்டியூட்டில் சேரவே இல்லை.
திரு ராஜசேகரன் அவர்களின் மாமாவை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நீ அவர்கிட்ட பேசினாதான்டா ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும், ஏன்னா அவர் அவர் சொல்கிற கொஸ்டின் தான்டா ரயில்வேக்கு வரும், அவரை தாண்டி ரயில்வேவே இல்லைடா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஒரு ரெண்டு புக்கு தான் வச்சிருப்பாரு, வால்யூம் ஒன் வால்யூம் டூன்ட்டு. எங்கள் ஊரில் யார் ரயில்வேக்கு படிக்க கூப்பிட்டாலும் அந்த புக்கை கொடுத்துருவாரு, இதை படி பாஸ் நீனு, இதை விட்டு வெளியே வராது அப்படின்வாரு. அந்த மாதிரி அதே மாதிரி எங்கள் அக்கா அதுவும் உட்காந்துருக்கு, அதுவும் ரொம்ப சப்போர்ட்டான ஆள். ரெண்டாவது எங்கள் மாமா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க சண்முகநாதன் சொல்லி, நம்ம ரிலேட்டிவ்னாலே பயந்து ஓடிடுவோம். ஏன்னா எதுக்கு வந்தாலும் நம்மளை பற்றி ஒரு பத்திரிக்கை வைக்க வந்தால் இன்னும் மயம் படிக்கிறானா, நம்ம எந்த ஊரில் படிக்கிறோம்னே அவங்களுக்கு தெரியாது, நம்மளை பற்றி ஒரு ரெண்டு கருத்தை போட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டு போயிடுறது. ஆனால் அது அப்படி இருக்கிறப்ப சண்முகநாதன் சொல்லி ஒரு மாமா எல்ஐசி, அவர் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பாவே திட்டினா கூட வெளியே வந்து அதெல்லாம் கண்டுக்கிறாதடா, நீ பாட்டுக்க படிடா, சரியா போயிருன்னு சொல்லி ரொம்ப மோட்டிவேட்டாக இருந்தார். இவங்க எல்லாருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ்னா எங்கள் பெரியப்பா தான் பேலன்ஸு. நம்ம என்னதான் இப்போ மற்ற எக்ஸாமுக்கும் bank எக்ஸாமுக்கும் என்னென்னா, இப்போ டிஎன்பிசிலாம் படித்தோம்னா நூறுரூவா இருந்தால் போதும், தங்குறதுக்கு தனி அமௌண்ட்டு. பட் என்னென்னா நூறுரூவா இருந்தால் எக்ஸாம் அப்ளை பண்ணிடலாம். இது ஆயிரம் ரூபா இருந்தால் தான் நம்ம ஃபீஸே கட்ட முடியும். இது போக வருஷத்துக்கு பத்து எக்ஸாம் வரும். அது மொதல் வருஷம் ஃபுல்லாக ட்ரையல்னு சொல்லுவாங்க. அந்த எல்லா இடத்த எக்ஸாம்லையும் ப்ரிலிம்ஸ்லேயே ஃபெயிலாக போயிடுவோம். இது இப்போ ரெண்டாவது எக்ஸாம் வருவோம், அப்புறம் ப்ரிலிம்ஸில் வந்து மெயின்ஸில் ஃபெயிலாக போவோம், மூணாவது எக்ஸாம் மெயின்ஸில் இன்டர்வியூ வருவோம். இப்படியே ஒரு நாற்பது பரீட்சைனா இதுவே நாற்பதாயிரம் ரூபா ஆகிப்போச்சு. இப்போ வரைக்கும் என்னைய ஃபினான்சியலாக பார்த்துக்கிட்டு இந்த வேலை கிடச்சதுக்கு முக்கிய காரணமே எங்கள் பெரியப்பா தான். ஏன்னா அவர் ஒரு ரிட்டையர்டு செக்ரட்டரியேட் ஆஃபீஸர் அவர். என்னதான் நான் ஸ்டார்டிங்கில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்படி இது இப்படி படி, அங்கே வேலை இருக்குது இங்கே வேலை இருக்குன்ட்டு. ஒரு நாளடைவில் அவங்களுக்கே பயம் வந்துடும், இவன் ஒரு வேளை வேலைக்கு போயிடுவானோ அப்படின்ட்டு. அப்போ கடைசியில் எங்கள் பெரியப்பா தான் இன்னைக்கு வரைக்கும் என்னைய இங்கே தூத்துக்குடி இப்போ வர்றதுக்கு கூட அவர் தான் எனக்கு அமௌண்ட் கொடுத்து போயிட்டு வாடான்னு சொல்லுவார். அதனால் எல்லாமே அவர் ஒரு ஆள் தான் ரீசன் நம்மளுக்கு. இது போக நான் sbi ஃபியூச்சர் அஸ்பிரண்ட்டுக்கு என்ன சொல்கிறேன்னா, இங்கே பேசுகிறதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. நார்மலாக படித்து நம்ம ராஜா சார் என்ன சொல்கிறாரோ இன்ஸ்டியூட்டோட அப்படியே ஒத்து போயிருங்க. ஏன்னா நான் இன்ஸ்டியூட்டோட ஒத்து போகாதனால தான் எனக்கு லேட் ஆயிருச்சு. இவ்வளோ நாள் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தூத்துக்குடி வந்தேன். இப்போ நான் பாஸ் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் எங்கள் ரூமில் ஒரு பையன் பார்த்தீங்கன்னா என் கூட சேர்ந்து sbi PO மெயின்ஸ் எழுதியிருக்கான். ஃபெயில் ஆகிட்டான். ஆனால் இருந்தாலும் அவனுக்கு கிளரிக்கல் நாளைக்கு வந்துடும். ஏன்னா அந்த பையன்லாம் வெறும் ஆறு மாதம் காலையில் எந்திரிப்பான், இன்ஸ்டியூட்டில் தான் எந்த முழிப்பான், நைட்டு இன்ஸ்டியூட் வரைக்கும் இருந்துட்டு நைட்டு தான் போவான். அதனால் வந்து இன்ஸ்டியூட்டை விட்டு வெளியே போயிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இங்கேயே உங்களுக்கு பொழுது ஓடிடும். வெளியே போனோம்னா நம்ம தேவையில்லாததில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளை நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா என்னோட ஸ்டார்டிங்கில் வந்து ராகவன், ஜெய்சூர்யா இவங்கெல்லாம் எப்படின்னா இப்போ ஒர்க்கில் இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு வந்து நம்மளுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிறணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏன்னா அவங்களாம் வேலைக்கு போயிடுவாங்க, நம்ம மட்டும் இருப்போமா, அப்புறம் சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்காது. அதனால் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பை நல்லா வச்சுக்கிறணும். அதே மாதிரி இப்போ சக்ஸஸ் மீட்லாம் மோஸ்ட்லி யாரும் வரமாட்டாங்க. இப்போ இவ்வளோ பேர் உட்காந்துருக்கிறதே பெரிய விஷயம். எங்கள் ரூம்லேயே கூப்பிட்டேன், நீ பேசுகிறத நான் பார்க்கணுமாடான்னு சொல்லிட்டு வரமாட்டேன்ட்டாங்க. ஏன்னா ஏன்னா இதான் உண்மை. ஆனால் என் லைஃப்பை வந்து மாற்றினது ஒரு சக்ஸஸ் மீட்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பிரிட்டோ பிரவீன் சொல்லி அந்த அண்ணன் வந்து sbi பிஓவில் இங்கே கிளியர் பண்ணி போனார். அப்போ எங்கள் அப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து இறந்துட்டார் திடீர்னு. அப்போ தான் நான் சுரேஷ் அகாடமியில் சேர வாரேன். வந்துட்டு இந்த வருஷம் பாஸ் பண்ணிடுவோம்டா எப்படியாவது, அதான் அகாடமி வந்துட்டோம்ல அப்படின்ட்டு. இது ப்ரிலீம்ஸ் முடிஞ்சிருச்சு. ப்ரிலீம்ஸ் முடிச்சுட்டா நான் என்ன செய்வேன்னா, ப்ரிலீம்ஸ் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவேன். வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா மெயின்ஸ் வந்துடும். அப்புறம் எப்பயும் போல் மெயின்ஸ் ஃபெயிலு. இதே ஷெடியூலாக வச்சுருக்கிறது. இந்த வாட்டி நம்ம விடக்கூடாது. ப்ரிலீம்ஸ் அடுத்த நாளே மெயின்ஸுக்கு ஜிகே எடுத்துட்டு, ஆனால் எடுத்துகிட்டு பார்த்தா ரெண்டாவது நாளே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, வாடா அப்பா அப்படி வேலைமாலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் வாடான்றாங்க. போய் சும்மா நார்மலாக ஹார்ட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம்ட்டு போகிறோம். அடுத்த நாள் வரும்போது பாடியாக தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். அதோட அப் அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணி, எங்கள் அம்மா நீ எங்கேயும் போகாத, ஏன் மெயின்ஸ் இருக்குமா பரவாயில்ல நீ எங்கேயும் போகாதன்றுச்சு. அதோட நான் வீட்டிலேயே தான் இருந்தேன். அப்போ வந்து எங்கள் மாமாவும் அக்காவும் தான் எங்கள் அம்மாவை கொஞ்சம் பாதி பார்த்துக்கிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் அந்த பிரிட்டோ பிரவீன்ன்ற ஒரு வீடியோவை போய் எடுத்துகிட்டு போய் காமிச்சேன். இங்கே அவர் சுரேஷ் அகாடமியில் அவர் பேசியிருப்பார். ஏன்னா அவங்க அம்மாவும் அதே பரீட்சைக்கு முன்னாடி ஒரு நாள் இறந்துருப்பாங்க. அதை அவர் எனக்கு கூட அதை சொல்ல தெரில, அவர் கிளியராக சொல்லியிருப்பார். அப்போ கூட்டு போய் எங்கள் அம்மாட்ட போய், அம்மா அந்த அண்ணன் இப்படி பேசியிருக்காருமான்ட்டு. அப்புறம் அந்த அண்ணனோட ஃபோன் நம்பரை வாங்கி நானாக தான் எல்லாமே பேசினேன். இப்போ வரைக்கும் இப்போ பாஸ் ஆகிட்டேன்றக்காக சொல்லலை, இப்பயும் இசுக்கு பக்கத்தில் வாசுக்கு பக்கத்தில் என்ன வரும்னு தெரியாது இங்கிலீஷில், இப்போ வரைக்குமே தெரியாது. ஆனால் ibps பிஓ மெயின்ஸில் இருபது மார்க் எடுத்திருந்தேன். அதுக்கு எல்லாத்துக்கும் ரீசன் வந்து அந்த அண்ணன் தான், பிரிட்டோன்றவர் தான். ஏன்னா இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் வந்து படிக்க சொன்னார் என்னைய.
அவர் தூத்துக்குடிக்காரர் தான். இப்போ S B I assistant manager ஆகிட்டார் அவர். அவர் தான் வந்து முழுக்க முழுக்க இப்போ கூட எனக்கு இன்டர்வியூக்கு முன்னாடி அவராக ஃபோன் அடிக்கிறாரு. ஏன்னா அவர் ஃபோன் அடிக்கணும்னு நம்மளுக்கு அவசியமே இல்லை. அவராக ஃபோன் அடித்து, நீ இப்போ ஒருவேளை நீ இன்டர்வியூவில், நான் சொன்னேன் அண்ணே இவ்வளோ தூரம் வந்ததே பெருசுனே நான் அப்படின்னு சொன்னேன். நீ இன்டர்வியூவில் ஃபெயில் ஆனாலும் நீனும் ப்ரிலிம்ஸ் ஃபெயில் ஆனோன்னு ஒன்று தான்டா, அதனால் நீ வந்து இந்த சும்மா பெருமலாம் பேசாத, என்னமோ நான் S B I P O mains போயிட்டேன் நான் பாஸ் ஆகிட்டேன்னு பெருமெல்லாம் பேசாத, இன்டர்வியூவில் பாஸ் ஆனாதான் உனக்கு பெருமை அப்படின்னு அவர் தான் என்னைய சொல்லி இந்த அளவுக்கு கொண்டு வந்து அவருக்கு முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடாக அந்த பின்னாடி உட்காந்து அவர் யாருனே தெரியாத ஒரு ஆளை அப்படி பார்த்து அவர்கிட்ட இருந்து ஒரு நியூஸ் எடுத்துகிட்டு போய் படித்து அப்புறம் வந்து கடைசி வரைக்கும் இப்போ மூணு வருஷமாக எனக்கு அப்பப்போ பேசி இது பண்ணுறாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் சுரேஷ் அகாடமி தான். மெயின் வந்து ராஜா சார் தான். ஏன்னா அவரே வந்து என்கிட்ட சொல்லுவார், நீ என் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணி வேணான்னு கேட்டுவார். அண்ணே இல்லைண்ணே பயமாக இருக்குண்ணே, அங்கே போய் ஏதாவது தப்பா அப்பா சொல்லி யாராவது திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் நான் பையன் தூக்கிட்டு மதுரைக்கு போயிடுவேன், அங்கே போய் ஏதாவது பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போய்க்கிருவேனே அப்படின்னுவேன். நீ ராஜா சார்கிட்ட போய் பேசுடா அப்படின்வாரு. ரெண்டாவது அவர் சுகேஷ் சாரை பற்றி எப்பயுமே பேசிக்கிட்டே இருப்பார். இப்போ கூட நான் எஸ்ஐ இதை நம்ம S B I P O pass பண்ணுறோம், அதை விட இப்போ குரூப் ஒன் பாஸ் பண்ணி வந்தாங்க, இப்போ அடுத்த வருஷமும் S B I P O pass பண்ண வரோம், அது இல்லை. ஆனால் இப்போ சுகேஷ் சாரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்ம இப்போ இந்த எஸ்ஐக்கு நான் வந்திருந்தேன். எஸ்ஐயோட எல்லா இதுக்கும் வந்துடுவேன். இந்த மாதிரி மீட்டிங்க்கு மட்டும் வந்து பின்னாடி உட்காந்து ஏதாவது ஒன்று பிடிச்சா எடுத்துகிட்டு போயிடுவேன். நம்ம ஃப்ரெண்டு ஒரு பையன் எஸ்ஐயாக இருந்தார், அவரோட சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருந்தேன். அப்போ ஒரு சார் சொன்னார், அந்த சார் பேர் எனக்கு தெரில, ஏதோ கலவர பூமியாக இருந்ததை கல்வி பூமியாக மாற்றினார் சுகேஷ் சார் அப்படின்னு சொன்னார். இதுதான் வந்து, ஏன்னா நம்ம படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், நம்ம குடும்பம் முன்னேற போகுது, நம்ம என்ன சாருக்கு வந்து முத மாத சம்பளத்தில் செயினா வாங்கி போட போகிறோம், அதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த ஒரு ஒரு ச இப்போ நீங்கள் வெளியே போனீங்கன்னா சவுத் சைடு பீப்புள்னாலே ஒரு மித்து இருக்கும், இவங்க ஃபுல்லாமே கேஸ்ட் ரிலேட்டடாக தான் இருப்பாங்க, சண்டை போடுவாங்க, ஆகுனா ஏதாவது எதை பற்றி பேசுவாங்க, இவங்க ஸ்லாங்கே ஒரு விதி. அது எல்லாத்தையும் மாற்றி இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமில் நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் அறுபது பேர் வந்து சவுத் சைடு பீப்புள் தான் இருக்காங்க. அது காரணம் வந்து சுகேஷ் சார் தான். இப்போ பல அகாடமி, இப்போ தெருக்கு தெரு அகாடமி வந்துருச்சு. இப்போ நானே போய் ஒன்று ஓப்பன் பண்ணலாம் போல, நானே யூடியூப்ல வாங்க படிக்கலாம்னு ஓப்பன் பண்ணலாம் போல. ஆனால் இந்த இதில் தேவர் மகன் படத்தில் சொல்கிற மாதிரி இதுக்கெல்லாம் விதை வந்து சார் போட்டது தான். இன்னும் ஆயிரம் அகாடமி வந்தாலும் இதுக்கு தான் ரீசன் வந்து சார் தான். பல குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு காரணமும் சார் தான். ரொம்ப நன்றி சார், ராஜா சாருக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் குரூப் டூ எழுதி செக்ரட்டரியேட் போய் அண்டர் செக்ரட்டரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரிட்டையர்ட் ஆனேன். ஆக்சுவலாக அந்த நேரத்துலலாம் இது மாதிரி அகாடமியெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம். என் தம்பி வந்து கொரோனாவில் இறந்து போயிட்டான். ஆனால் ஏழு வருஷமாக கஷ்டப்பட்டு பிஇ முடிச்சுட்டு பரவாயில்ல, இப்போ வந்து ஓரளவு நல்ல ஜாபுக்கு வந்துட்டா ரொம்ப சந்தோஷம்.
இந்த சுரேஷ் அகாடமி ஆரம்பித்த பிறகு இப்போ மதுரையிலையும் அவங்க பிரான்ச் ஆரம்பிச்சிட்டாங்க. மதுரையிலையும் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. மதுரையிலையும் நான் நிறையா பேர் அங்கே சேர்க்க சொல்லியிருக்கேன். நானும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அவங்களுக்கெல்லாம் புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து. ஆனால் நீங்கள் செய்கிற பணி ரொம்ப தெய்வ பணி. அது ஒரு கோயிலை கட்டுறதை விட இது வந்து நம்ம நம்ம பிள்ளையெல்லாம் ஏழ்மையான பிள்ளைய கூட மேலே வர்றாங்க பாருங்க.
என் மகன் பாஸ் ஆனது ரொம்ப அவங்க அப்பா இல்லைன்னு எனக்கு ஒரு வருத்தம்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் உட்காந்து கேட்டதுக்கு. எங்கள் அம்மாட்ட என் பெரியப்பா புக்கு கொண்டு வந்திருக்காருன்னு எனக்கே தெரியலை. ஏன்னா அவர் உங்களை கேட்டுக்கிட்டே இருப்பார் சார். ஏன்னா அங்கே இருக்க சுரேஷ் அகாடமியில் ஒரு பத்து ஸ்டூடெண்ட்டை சேர்த்து விட்ருக்காரு. எங்கள் ரிலேட்டிவை ஃபுல்லாமே எல்லாத்துக்கும் புக்கும் சுரேஷில் தான் வாங்கி கொடுப்பாரு. எனக்கே தெரியல புக்கு கொண்டு வந்தது. Thank you sir.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.